ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசியிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்தவாசி பாய்ஸ் ஸ்கூலில் Cricket Football Match நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தினம் தினம் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற சந்தோஷம் எங்கும் வராது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அனைவரும் டெய்லி வந்து விளையாடுங்க, உங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஒரு சந்தோஷம் எங்கும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வென்றால் மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ், தோற்றால் பயிற்சி ஃப்ரெண்ட்ஸ். தொடரட்டும் நம்ம வந்தவாசியின் முயற்சி ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஒரு சந்தோஷத்தை நாம் அனைவரும் வாழ்க்கையில் கொண்டு வருவோம். விளையாட்டில் வெற்றியும் தோல்வியும் நம்ம வந்தவாசி சொந்தங்கள் யாரும் பார்ப்பதில்லை. ஆனால் அந்த சகோதரத்துவம் தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் எங்கேயோ கொண்டு போகும் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற வாழ்க்கையில் நம் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். உங்கள் உள்ளம் எங்கள் வந்தவாசி இல்லம். ஒற்றுமையா வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சகோதரத்துவம் வெல்லும். சுதந்திரம், சமத்துவம், வந்தவாசி சகோதரத்துவம். ஈஹா ஈஹா.